அனைவருக்கும் வணக்கம். வீரபாண்டியன் மனைவி பாகம் 2 அத்தியாயம் 40. மந்தை மந்தையாக விசாரணை சபைக்கு வந்து குழுமி இருந்த ஜனசமுத்திரம் பொழுது இருட்டியதுமே ஜல பிரளயம் போல பொங்கி எழுந்து பல உபநதிகளாகவும் வாய்க்கால்களாகவும் பிரிந்து தெருக்கள் சந்துகளில் எல்லாம் வழிந்தோடியது. ஆங்காங்கே குட்டைகள் போல பெண்கள் கூட்டம் தெருக்களில் தேங்கி நின்று வம்பளந்து கொண்டிருந்தது. மடை வாய்க்கால்கள் போல ஆண்கள் கூட்டம் தெருமுனைகளில் உள்ள கல்தூண் விளக்கடிகளில் வடிந்து நின்று அன்றைய விசாரணை சபை நடவடிக்கைகளை பற்றி காரசாரமாக விவாதித்துக் கொண்டிருந்தது. அன்று அரசியல் அரங்கில் அற்புதமானதொரு காதல் காட்சியை நேரில் கண்டு களித்து விட்டதாக அவர்கள் அளவற்ற பெருமிதம் அடைந்தார்கள். அன்று அவர்கள் பார்த்த காட்சியில் அப்படி என்ன அற்புதம் என்றால், வீரசேகரனுக்கும் அகல்யாவிற்கும் இடையே காதல் இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அவர்கள் திருப்தி அடைந்ததுதான் மகா அற்புதமாகும். ஏதாவது கொஞ்சம் காதல் விஷயம் இல்லாவிட்டால் சதிகாரி ஒருத்தி தானாகவே விசாரணை சபைக்கு வந்து எதிராளியின் தலையை காப்பாற்ற முன் வருவாளா என்பதுதான் அவர்களுடைய ஆணித்தரமான வாதம். அப்போது சிவபெருமானே தோன்றி, ஓ மகாஜனங்களே, வீரசேகரனின் ரகசிய காதலி அகல்யா அல்ல என்று திருவாக்கு சொன்னாலும் கூட அதை அந்த பொதுஜனங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் தலையாவது உருளும் என ஆவலோடு வீர ரசத்தை எதிர்நோக்கி போயிருந்தவர்களுக்கு சிருங்கார ரசமாவது கிடைக்காவிட்டால் அந்த ஏமாற்றத்தை சகிக்க முடியுமா? ஆகவே வீரசேகரனுக்கும் அகல்யாவுக்கும் இடையே அற்புதமானதொரு காதலை கற்பனை செய்து கொண்டு பலரும் அவரவர் வயதுக்கும் யுக்தி அனுபவங்களுக்கும் ஏற்ப அதை பற்றி வம்பளந்தார்கள். காதலியை காட்டிக் கொடுக்காமல் சதிகாரிக்காக தன் தலையை பறிகொடுக்க முன்வந்த வீரசேகரனுடைய காதல் பெரிதா, காதலனின் தலையை காப்பாற்ற வந்த காரிகையின் காதல் பெரிதா என்கிற மகத்தான விஷயமே அவர்களுடைய முக்கிய வாத பிரதிவாதங்களுக்கு இலக்காக இருந்தது. யாருடைய காதல் பெரிதாக இருந்தாலும் அது நெறிக்கெட்ட காதல் என்றோ? பாம்பாட்டி சித்தர் தெய்வீக அவதாரமாக கருதப்பட்டு பாண்டிய மக்களால் கும்பிடப்படுபவர். அத்தகைய குரு மகனின் பத்தினிக்கும் சோழ வீரன் ஒருவனுக்கும் இடையே காதல் இருப்பதாக சர்ச்சை செய்கிற போது பொதுமக்களின் உணர்ச்சிகளிலும் பேச்சுகளிலும் அருவருப்பை மிகுதியாக குடிக்கொண்டிருந்தது. அகல்யா தண்டனைக்கு ஆளானதில் அளவிறந்த திருப்தியும் தலை தப்பிய வீரசேகரன் மீது சிறிது ஆத்திரமும் தொனித்தன. அச்சமயம் வீரசேகரனோ அளவிறந்த உற்சாகத்துடன் அசோகவன கோட்டையின் வெளிப்புறம் அலைந்து கொண்டிருந்தான். விசாரணை சபை முடிந்து வெளியேறும் அதிகாரிகளின் வாழ்த்துக்களையும் முணுமுணுப்புகளையும் அவன் பொருட்படுத்தவில்லை. ஆபத் பாந்தவனாக தோன்றிய ஜனநாதனை ஆவலோடு அந்த கும்பலில் தேடி பார்த்தான். ஆனால் எப்படி அந்த மாயாவி திடீரென தோன்றினானோ அது போலவே திடீரென எங்கோ மறைந்து விட்டான். ஜனநாதனின் குதிரை போன சுவடு கூட தெரியவில்லை. சிவகாமியும் கண்ணில் தட்டுப்படவில்லை.
வீரசேகரன் பலவாறாக சிந்தித்துக் கொண்டே அசோகவன கோட்டையில் தேவியின் சிறைக்கூட பாதுகாப்பு சம்பந்தமாக தனது ஆட்களுக்கு சில உத்தரவுகளை கொடுத்துவிட்டு ஏகவாசகரின் காவல் கூடத்திற்கு வந்தான். அங்கு அவர் தமது சிறை அதிகாரிகளோடு உரையாடி கொண்டிருந்தார். பத்திரம், நான் சொல்கிற வாசகங்களை கவனமாக கேளுங்கள். சிறையில் உள்ள அகல்யாவை கண்ணிமை போல பாதுகாக்க வேண்டும். ஜனநாதன் பல நிபந்தனைகளை விதித்து அகல்யாவை நம்மிடம் ஒப்படைத்திருப்பதை பார்த்தால் அதில் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்க வேண்டும். நம்மில் எவனோ ஒரு அதிகாரிக்கு அவன் குழி பறிக்கவும் திட்டமிட்டிருக்கலாம். சிறையில் அகல்யாவோடு யாரும் பேச்சு கொடுக்காதீர்கள், யாரும் அவளை நெருங்காதீர்கள். ஆனால் அவளுடைய ஒவ்வொரு செய்கையும் முணுமுணுப்பையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருங்கள். அவள் சிறையிலிருந்து தப்பி விடாதபடியும் அவளுடைய உயிருக்கு எவ்வித ஆபத்து ஏற்பட்டு விடாதபடியும் மிகவும் கவனமாக இருங்கள். அவளுக்கு ஜனநாதன் கொடுத்தனுப்பும் உணவு பானங்களை கூட நன்றாக பரீட்சித்து பார்த்துவிட்டே கொடுங்கள். ஏனெனில் ஜனநாதனே விஷத்தை கலந்து அனுப்பி கொன்றுவிட்டு அந்த பழியை நமது அதிகாரிகள் எவர் மீதாவது போட்டுவிடக்கூடும். பத்திரம் என ஏகவாசகர் எச்சரித்து தம் சிறை அதிகாரிகள் பலருக்கும் பலவிதமான கட்டளைகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். அங்கு வீரசேகரன் வந்து நிற்பதை கண்டதுமே அவனை நோக்கி ஏகவாசகர் திரும்பி, வீரசேகரா, உனக்கு ஒரு வாசகம் சொல்கிறேன். ஜனநாதனை நம்பாதே. அவனால் தான் உன் தலை தப்பியது என சந்தோஷப்பட்டு விடாதே என்றார். அவனால் என் தலை பறிபோவதாக இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன் என்றான் நட்பின் உணர்ச்சி பெருக்கோடு வீரசேகரன். அவனுக்கு ஜனநாதனை தேடி கண்டுபிடித்து தன் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஆவலும் மேலோங்கி நின்றது. ஆனால் கிழவரின் முகமோ சுண்டியது. அவரை நோக்கி வீரசேகரன், சிவகாமி எங்கே போனாலோ தெரியவில்லை, அவளை தேடி பார்த்துவிட்டு வருகிறேன் என்றான். தங்கையை பறிகொடுத்த துயரத்தில் சிவகாமி புலம்பிக் கொண்டிருந்தாளாம். ஆனால் தேசத்தின் கடமையை முன்னிட்டு எப்படிப்பட்டவர்களையும் பலி கொடுத்துதான் தீர வேண்டும் என ஏகவாசகர் வீரசேகரனை கடுமையாக கூர்ந்து நோக்கினார். இன்று நான் இரவு காவலுக்கு வர சிறிது கால தாமதமாகும். அதுவரை தேவியின் சிறைக்கூடத்திற்கு முன்புறம் அதிகப்படியான காவலர்களை நிறுத்த ஏற்பாடு செய்திருக்கிறேன். நான் வந்த பிறகு தேவிக்கு ஆகாரம் கொடுத்தனுப்பலாம் என வீரசேகரன் அனுமதி கேட்டான். அதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு ஏகவாசகர் அவனை நோக்கி சிறிது பரிவுடன், வீரசேகரா, நீ உலகம் தெரியாத பையன். யார் யாரையோ நம்பி வீணாக கெட்டுப் போகிறாய். எவளோ ஒருத்தி சதித்திட்டத்திற்கு உன்னை கருவியாக உபயோகப்படுத்தி கொண்டாள். அவளை அனாவசியமாக நம்பி உன் தலைக்கு அபாயத்தையும் தேடிக்கொண்டாய் என்றார். இப்போது அகல்யாதான் உங்கள் சிறையில் இருக்கிறாளே. அகல்யாவின் வாயிலிருந்து எந்த ஒரு தகவலையும் பிடுங்க முடியாது. நீ அசோகவன கோட்டைக்குள் தேவியிடம் கூட்டி வந்தாயே ஒரு வேஷக்காரி, அவளை விசாரித்தால்தான் சதித்திட்டங்களை பற்றிய முழு விவரங்களையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும்.
சதி திட்டங்களை அறிந்து கொள்வது அவசியம் என்பதை நானும் உணர்கிறேன். ஆனால் தேவியிடம் நான் கூட்டி வந்த பெண் சதிகாரி அல்ல. அவளுக்கு சதியை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதை பல முறை உங்களிடம் உறுதியாக கூறியும் இருக்கிறேன். அவளை கொண்டு வந்து ஒப்படைக்கும்படி இனியும் நீங்கள் திரும்ப திரும்ப வற்புறுத்துவதில் ஒருவித பலனும் ஏற்பட போவதில்லை என்று உறுதியான குரலில் மறுத்தான் வீரசேகரன். ஒருவேளை உன்னை வஞ்சிப்பவளாகவும் உண்மையிலேயே சதிகாரியாகவும் இருந்தால்? சதிகாரியை மறைத்து வைத்த குற்றத்திற்காக என் மீது மரண தண்டனையை நீங்கள் எக்காலத்திலும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். இப்போது சொன்னதை நீ ஒருபோதும் மறவாதே. அவள் மட்டும் உண்மையிலேயே சதிகாரியாக இருந்தால் ஒரு சதியோடு நின்றுவிட மாட்டாள். மற்றொரு சதியிலும் ஈடுபட்டு என்றாவது ஒரு நாள் பிடிபடுவாள். அப்போது நானே உனக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவேன். நீ என் சொந்த குமாரனாக இருந்தாலும் விடமாட்டேன் என ஏகவாசகர் யமகிங்கரனை போல எச்சரித்தார். வீரசேகரன் மௌனமாக வெளியேறி தன் குதிரை மீது தாவி அமர்ந்து ஜனநாதனின் மாளிகையை நோக்கி பறந்தான். வழியில் ஜனநாதனை குதிரை மீது எதிர்பட்டான். தலை தப்பியது தம்பிரான் புண்ணியம் என்பதை உணர்ந்த வீரசேகரன் வேகமாக அவன் கையை பற்றி கொண்டு, ஜனநாதா என்றான். அவனுடைய குரலில் அளவற்ற நன்றியும் அபரிமிதமான நட்பின் உற்சாகமும் தொனித்தன. முட்டாளே, உன் தலையை நான் தான் காப்பாற்றினேன் என குருட்டுத்தனமாக நம்புகிறாயா? அதற்கு இப்போது அனாவசியமாக வெறும் நன்றி வார்த்தைகளை கொட்டப் போகிறாயா என்றான் அலட்சியமாக சிரித்து கொண்டே. ஆமாம், பாம்பு மடத்தில் ஒளிந்திருந்த அகல்யாவை நீதான் என்னவோ தந்திரம் செய்து சூரிய அஸ்தமனத்திற்குள் விசாரணை சபை முன்பு கொண்டு வந்து நிறுத்தினாய். தேவியை சிறை வைத்தவன் என்கிற ஆத்திரம் அந்த சதிகாரிக்கு நிச்சயம் இருந்திருக்கும். அவளை விசாரணை செய்யும் போது நானும் அந்த சதியில் சம்பந்தப்பட்டவன் என்று அவள் புழுகியிருந்தால் என்னுடைய நிலை என்னவாகி இருக்கும்? என்னவாகி இருக்கும்? அஞ்சு கோட்டையானின் அரிவாளுக்கு உன் தலை அர்ப்பணமாகி இருக்கும். போட்டியால் ஒழிந்தான் என என்னை போன்ற சோழிய அதிகாரிகள் பலருக்கும் நிம்மதி ஏற்பட்டிருக்கும். துவாரபாலகன் தொலைத்து விட்ட பிறகு தேவியின் சிறைக்கூடத்திற்குள் இனிமேல் சுலபமாக பிரவேசிக்க முடியும் என நம்முடைய ராவணேஸ்வரருக்கும் சந்தோஷம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் துர்ப்பாக்கியவசமாக அந்த சதிகாரி புழுகத் தெரியாத பூவையாக இருந்து விட்டாள் என்று சிரித்தான் ஜனநாதன். இல்லை ஜனநாதா, தேங்காய்களுக்குள் சதி ஓலைகளை திணித்து எதிரிகளிடமே விலை கூறி விற்ற அந்த தந்திரக்காரிக்கு சமயோசிதமாக புழுகவும் தெரிந்திருக்கும். ஆனால் நீ ஊதிய மகுடிக்கு கட்டுப்பட்டே அந்த பாம்பு ஆடியிருக்கிறது என்றான் வீரசேகரன்.
தம்பி, உனக்காக தியாகம் செய்ய வந்த பேதை பெண்ணை அனாவசியமாக பாம்பு தேள் என்றெல்லாம் சொல்லாதே. பாம்பாட்டி சித்தரிடமிருந்து அந்த பாம்பை பிரித்து வந்து சூரிய அஸ்தமனம் வரை என்னுடைய மாளிகையில் அடைத்து வைப்பதற்குத்தான் தூக்கி கொண்டு வந்தேன். ஆனால் அந்த பாம்பு கீரிப்பிள்ளையிடம் மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொண்டு நரிகளின் விசாரணை சபைக்கு வந்தது. வந்து ஓநாயை காப்பாற்றியதாக்கும். ஆமாம், அதற்கு பிரதியாக அகல்யா எனக்கு சில வாக்குறுதிகள் கொடுத்தாள். நானும் அவளுடைய கவலைகளை துடைப்பதற்கு சில வாக்குறுதிகள் கொடுத்தேன். நிச்சயம் அகல்யா தன் வாக்குறுதிகளை காப்பாற்றுவாள். ஆனால் என் வாக்குறுதிகளைத்தான் காப்பாற்றுவேனா என சொல்ல முடியாது. நண்பனை காப்பாற்றுவதாக பகிரங்கமாக காட்டிக்கொள்ளக்கூடாது என்ற நீ எண்ணி விசாரணை சபையின் முன் சொன்னதையெல்லாம் நானும் நம்ப வேண்டும் என்கிறாயா? அந்த சதிகாரி என்னை எதற்காக காப்பாற்ற வேண்டும்? அவள் உன் மைத்துனி. அக்கா வைதவியம் அடையக்கூடாது என்பதற்காக மைத்துனி தன் அக்காள் கணவனை காப்பாற்றும் அதிசயம் உண்டா? தன் புருஷனோடு வாழ விரும்பாத போது தன் அக்காள் புருஷனையாவது காப்பாற்றலாம் என அவள் எண்ணி இருக்கலாம். பிராணாபதியை விட்டு எந்த தேவேந்திரனை நம்பி அகல்யா வெளியேறினாலோ அந்த காதலனோடு பகிரங்கமாகவும் கௌரவமாகவும் வாழ முடியாது என்பதை உணர்கிற போது அவள் கல்லாக மாற மட்டுமல்ல, சாகவும் தயாராகி விடலாம். அது தேவேந்திரனின் சாமர்த்தியத்தை பொறுத்தது. ஆனால் அகல்யாவிற்கு அப்படி ஒன்றும் அக்காள் பாசம் இருப்பதாக தெரியவில்லை. சிவகாமியின் முகத்தில் அடித்தாற் போல அதை அகல்யாவே சொல்லவில்லையா? சொந்த அக்காளை தவிர புதிதாக சம்பாதித்துக் கொண்ட வேறு ஒரு அக்காளும் இருப்பதாக அகல்யா சொன்னாளே, யார் அவள்? அதை நீ இப்போது தெரிந்து கொள்வது உனக்கே நல்லதல்ல என ஜனநாதன் ஒருவித புன்னகையுடன் சொன்னதுமே வீரசேகரனுக்கு சட்டென ஊர்மிளாவின் எண்ணம் வந்தது. அவ்வாறு இருக்காது என அவன் தன் மனதில் குழப்பத்தை சமாதானப்படுத்திக் கொண்டான். வீணாக என் மனதை குழப்ப முயலாதே ஜனநாதா. நீ வெளிப்படையாக என்னதான் விபரீதமாக சொன்னாலும் உள்ளூர நண்பனை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஆசையுடன் நிச்சயம் விசாரணை சபைக்கு நீ வருவாய் என்பது எனக்கு தெரியும். அவ்வாறுதான் ஊர்மிளாவும் நம்பிக்கொண்டு மௌனமாக இருந்திருப்பாள். ஆனால் அவ்வளவு தூரம் யாரும் நட்பை உறுதியாக வைத்துக் கொண்டிருக்க இந்த ஜனநாதன் விடுவதில்லை. நட்பு என்பது அரசியல் உலகில் வெறும் சந்தர்ப்பவாதம்தான். சரி, ஆனால் நடந்திருப்பது என்ன? என்னை ஒழித்துவிட விரும்புவதாக வாயினால் சொன்னாலும் காரியாம்சத்தில் என்னை காப்பாற்றிதானே இருக்கிறாய். அதுதான் உண்மையான நட்பிற்கு அடையாளம்.
தம்பி, இப்போது உன்னை ஒழித்து விடுவதை விட இன்னும் சிறிது காலம் உயிரோடு உன்னை வைத்திருந்தால் என் காரியங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் என நான் நினைத்திருக்கலாம். அதுதான் நான் ஆபத் பாந்தவனாகவும் அநாத இரட்சகனாகவும் மாறிய அதிசயம் என்றான் ஜனநாதன். வீரசேகரனோ கலகலவென்று சிரித்தான். ஜனநாதா, அகல்யா ஒரு காதலனை நம்பி வெளியேறினாள் என சொன்னாயே என்று கேட்டான் வீரசேகரன். ஆமாம், அந்த காதலன் நீதான் என்றான் ஜனநாதன். வீரசேகரனுக்கு உடனே தூக்கி வாரி போட்டது. என்ன, நானா? ஊரில் என்ன பேசிக் கொள்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய மறைமுக காதலி அகல்யாதான் என எல்லோருமே பரிபூரணமாக நம்புகிறார்கள் வீரசேகரா. ஆனால் அகல்யாவின் உண்மையான காதலன் யார் தெரியுமா? நீயா என கேட்டான் வீரசேகரன். ஆமாம், ஆனால் அதை நான் வெளிப்படையாக காட்டிக்கொள்ள விரும்ப மாட்டேன் என்றான் ஜனநாதன். ஜனநாதா, ஜனநாதா, எனக்காக உன் காதலியை பலி கொடுக்க முன்வந்தாயா என வீரசேகரன் உணர்ச்சி வசமாகி கண்களில் நீர்மல்க கேட்டான். தம்பி, அது உன் நன்மைக்காக அல்ல, என் நன்மைக்காகத்தான். சுயநல கலப்பில்லாமல் எந்த காரியமும் ஜனநாதன் செய்வதில்லையே. இதில் உன் நன்மை என்ன இருக்கிறது? காதலியை பலி கொடுப்பதில் காதலனுக்கு நன்மை ஏற்படும் என்றால் அதற்கு காரணம் என்ன? தேவேந்திர பதவிதான் என ஜனநாதன் சொல்லிவிட்டு குதிரையை தட்டி கிளப்பினான். இரு நண்பர்களின் குதிரைகளும் தெருக்களின் இருளில் உல்லாசமாக பாய்ந்து ஒரு சந்தின் வழியாக பெரிய வீதிக்கு திரும்பிய போது திருவள்ளுவர் கோயிலின் அருகே ஒளிக ஒளிக என ஜனங்களின் கூக்குரல்கள் அந்த இருவரையும் வரவேற்றன. திருவள்ளுவர் சன்னதியின் முன்பு கல்தூண் விளக்கு வெளிச்சத்தில் ஒரு சிறு கும்பல் கூடியிருந்தது. அவர்களில் பெரும்பாலோர் பாண்டிய நாட்டு ஆணும் பெண்ணும் ஆவார். அந்த கும்பலின் கோஷங்கள் முணுமுணுப்புகளின் இடையே ஒழிக வீரசேகரன் ஒழிக என்ற அஞ்சு கோட்டையானின் கூக்குரல் அதி தீர்க்கமாக ஒலித்தது. ஏன் இந்த பாண்டிய ஜனங்கள் இப்படி கூக்குரல் இடுகிறார்கள் என கேட்டான் வீரசேகரன். தம்பி, உன்னை தேவேந்திர பதவிக்கு உயர்த்துகிறார்கள். உன்னுடைய பரம வைரியான அஞ்சு கோட்டையான் இப்போது எனக்கு பதில் உன்னையே தேவேந்திரனாக்கிவிட முயல்கிறான். அதோ அவனுடைய நாவன்மையை பார் என ஜனநாதன் சொல்லிக்கொண்டே வீரசேகரனுடன் கும்பலை நெருங்கி வந்து ஒரு மாளிகை பிதுக்கத்தின் இருள் சரிவில் மறைந்து நின்று கொண்டான். கும்பலில் அஞ்சு கோட்டையான் அடைமழை போல உக்கிரமான வார்த்தைகளை பொழிந்து கொண்டிருந்தான்.
பத்தினி தெய்வம் பழிவாங்கிய பிரகாசித்த பாண்டிய நாட்டிலே பத்தினி துரோகம், பத்தினி துரோகத்திற்கு தூண்டிய பாதகச் செயல். அந்த செயல் புரிந்தவன் வீரசேகரன். பிறன் மனைவியை நயத்தல் வேதமே என்று கூறிய திருவள்ளுவர் சந்நிதியில் சொல்கிறேன், வீரசேகரன் பஞ்சமா பாதகன் என. நாம் தெய்வம் என கும்பிடும் சித்தரின் மனைவி அகல்யாவை மோகித்தானே, அவனை விட பஞ்சமா பாதகன் இந்த உலகில் உண்டா என்ன? ஆனாலும் வீரசேகரன் பலர் பாராட்ட இன்னும் உயர்ந்த அந்தஸ்தில் வீற்றிருக்கிறான். இதை நீங்கள் சகிப்பீர்களா? அகல்யாவை இச்சித்த தேவேந்திரன் உடம்பெல்லாம் புண்ணாகும்படி சபிக்கப்பட்டான் கௌதம முனிவரால். நமக்கும் அந்த சக்தி இருந்தால் வீரசேகரனை பாண்டிய நாடு முழுவதும் சபிக்கட்டும், மனித குலம் முழுவதுமே சபிக்கட்டும். அதற்கு மேலும் அஞ்சு கோட்டையானின் அருவருப்பான வார்த்தைகளை வீரசேகரனால் காது கொடுத்து கேட்க முடியவில்லை. ஜனநாதனை அழைத்துக் கொண்டு ஜன சஞ்சாரம் இல்லாத ஒரு தெருவிற்கு வந்துவிட்டான். அவனை நோக்கி ஜனநாதன், நான் சுமக்க வேண்டிய பழி சொற்களை எல்லாம் நீ சுமக்கிறாய். இப்போது யோசித்துப் பார், யாருக்கு யார் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என என்றான் ஜனநாதன். இது உன் சம்பந்தப்பட்ட விஷயமாக இல்லாவிட்டால் நான் கூட்டத்திற்குள் போய் அகல்யாவின் காதலன் நானல்ல என நிரூபித்திருப்பேன் என்றான் வீரசேகரன். அசல் தேவேந்திரன் கூட அப்படித்தான். அகல்யா தன் காதலியல்ல என சத்தியம் செய்ய தயாராகி இருப்பான். நம் கம்ப நாட்டாழ்வார் வர்ணிக்கும் அகலிகை படலத்தை படித்திருக்கிறாயா? பட்ட மரத்திற்கு பசுங்கொடி ஒருத்தி கன்னியாதானம் செய்து கொடுக்கப்பட்டாள். கல்யாணமாகியும் கன்னிகையாகவே காலம் கழித்து வந்தாள். ஒரு நாள் இரவு தேவேந்திரன் அவளுடைய குடிலுக்கு வந்தான். அகல்யா பேதை மயங்கி விட்டாள். உலகையும் மறந்து விட்டாள். இருவரும் புதுமண மதுவின் தேரலை சமமாக உண்டிருந்த சமயம் அகல்யா உலகை உணர்ந்தாள். உணர்ந்த பின்னும் அது தக்க தன்றென விளக்காமல் ஆழ்ந்து போய்விட்டாள். இறுதியில் கல்லாகவும் மாறிவிட்டாள். ஆனால் தேவேந்திரன் என்ன செய்தான் தெரியுமா? அகப்பட்டு கொண்டால் அவமானப்பட நேரிடும், பதவி பறிபோய்விடும் என்றெல்லாம் பயந்து நடுங்கினான். பாலருந்திய பூனை போல நழுவி போக முயன்றான். தேவேந்திரன் சுயநலக்காரன், கோழை, பதவி மோகி என்றான் வீரசேகரன். தேவேந்திரன் நீயாக இருந்தால் என்ன செய்திருப்பாய்? பதவியை துறந்து உலகை பொருட்படுத்தாமல் அகல்யாவோடு பகிரங்கமாக வெளியேறி வாழவே ஆசைப்பட்டிருப்பாய். ஆனால் நானோ பூனையாக நழுவி விடத்தான் விரும்புவேன். எனக்கு பதவியும் அந்தஸ்தும் தான் இந்த உலகில் மிக மிக பெரியவை. முட்டாளான லட்சியவாதிக்கும் புத்திசாலியான காரியவாதிக்கும் உள்ள வித்தியாசம்தான் நம் இருவரிடையே உள்ள வித்தியாசம். கடமையையும் நேர்மையையும் காதலையும் விட எனக்கு பதவி பெரியதல்ல.
தேவேந்திர பதவி சாமானியப்பட்டதல்ல வீரசேகரா. எனக்கோ என் இனத்தவருக்கோ என் நாட்டவருக்கோ மனித சமுதாயத்திற்கோ நான் அதிகப்படியான காரியங்கள் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு பதவியும் அந்தஸ்தும் செல்வாக்கும் முக்கியம். அவற்றை நான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் பிறன் மனைவியை விரும்பாத பெருமானாக நான் திகழ வேண்டும். ஒருவன் எவ்வளவு அக்கிரமங்கள் செய்தாலும் இந்த நாடு சகித்துக் கொள்ளும். ஆனால் பிறன் மனைவியை மோகித்தவனை இந்த நாடு சகித்துக் கொள்ளாது. இந்திரன் கெட்டதும் சந்திரன் கெட்டதும் பிறன் மனைவியை இச்சித்ததால் தான் என்றான் ஜனநாதன். வீரசேகரன் மௌனமாக சிந்தனையில் ஆழ்ந்தான். சிவபக்தனான ராவணேஸ்வரன் சகல விதமான வரங்கள் பெற்றும் அழிந்து போனது எதனால்? ஸ்ரீ கோதண்ட ராமனின் அம்பினால் அல்ல, அயலான் மனைவி மீது ஆசை வைத்தான் என்கிற அவலச் சொல்லினால்தான். ஜானகி என்கிற நஞ்சுதான் ராவணேஸ்வரனின் குலத்தையே சுட்டது. எவனையாவது எவனுடைய ராஜ்யத்தையாவது எவனுடைய குலத்தையாவது அழிக்க வேண்டும் என்றால் அவனை ராவணேஸ்வரனாக சித்தரித்து காட்டிவிட்டாலே போதும். ஆயுதங்களை விட அந்த பழிச்சொல் பல தலைமுறைக்கும் அபாரமாக வேலை செய்யும் என ஜனநாதன் சிரித்து கொண்டே வீரசேகரன் முகத்தை கூர்ந்து நோக்கினான். நீ எதற்காக இப்படி சொல்லுகிறாய் என எனக்கு புரியவில்லையே ஜனநாதா. நம் குலோத்துங்க சோழ சக்கரவர்த்திகளின் மீது எனக்கு ஜென்ம விரோதம் இருக்கிறது என வைத்துக்கொள். உனக்கும் நம் சக்கரவர்த்திகளுக்கும் என்ன விரோதம்? தனிப்பட்ட முறையில் எவ்வித விரோதமும் இராது. எங்கள் காடவராய வம்சத்தின் சரித்திரத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு சோழ மன்னர்கள் சலுகைகள் தந்த சிலாசாசனங்கள் காணப்படுமே தவிர விரோத பாவத்திற்குரிய எந்த புள்ளி விவரமும் தட்டுப்படாது. மனித குலம் சம உரிமைகள் உள்ள சுதந்திர பிரஜைகளாக வாழ்வதற்கு வளர்வதற்கு நம் சோழ சாம்ராஜ்யத்தை ஒழிப்பது அத்தியாவசியம் என என் அரசியல் அறிவு கருதுகிறது என வைத்துக்கொள். நம் சக்கரவர்த்திகளின் ராஜ்யத்தை அழிக்க எனக்கு போதிய படைகளோ வசதிகளோ கிடையாது. இப்போதுள்ள பிரம்மாண்டமான சோழ சாம்ராஜ்யத்தை கடவுளால் கூட அழிக்க முடியாது. அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சீதையை உருவாக்கி நம்முடைய சக்கரவர்த்திகளை ராவணேஸ்வரனாக மாற்ற வேண்டும். வெகு சுலபமாக அவனின் மகத்தான சாம்ராஜ்யம் தரைமட்டமாகிவிடும் என்றான் ஜனநாதன். ஜனநாதா, ராஜ துரோகத்தை பற்றி விளையாட்டாக பேசுவதை கூட என்னால் காது கொடுத்து கேட்க முடியாது. உனக்கு இன்னும் எவ்வளவு தூரம் ராஜபக்தி இருக்கும் என்பதை கடைசி வரை பரிசோதித்து பார்த்து விடுகிறேன் என்றான் ஜனநாதன். என்னதான் சதை சதையாக என்னை வெட்டி எறிந்து பார்த்தாலும் என் இதயத்திலே குடிக்கொண்டிருக்கும் தேசபக்தி ஒருபோதும் ஒளி குன்றாது.
ராஜபக்தி என்பது வேறு, தேசபக்தி என்பது வேறு. ஆளும் அரசாங்கத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றும் பக்தி வேறு, ஆளப்படும் தன் நாட்டை கண் திறந்து பார்க்கும் பக்தி வேறு. இந்த அரசியல் அறிவை உன்னை போன்ற லட்சியவாதிகள் எப்போதாவது புரிந்து கொள்கிறார்களோ அப்போதுதான் உங்களுடைய தேசபக்தியால் மனித சமுதாயத்திற்கு உருப்படியான பலன்கள் கிடைக்கும். இல்லையெனில் கண்மூடித்தனமான அரசாங்க தாசர்களால் கொடுங்கோன்மையும் சர்வாதிகார வெறியுமே உருவாகும். சாம்ராஜ்ய சர்வசக்தி வாய்ந்ததாக பெருக பெருக ஆட்சித் தலைவனிடம் அதிகாரம் குவிய குவிய நாட்டின் விஸ்தீரணம் அதிகரிக்க அதிகரிக்க தனி மனிதனின் சுதந்திரமும் மனித குலத்தின் உரிமைகளும் குறுகி குறுகி அடிமை சந்தையாகிவிடும். அதை கேட்டு வீரசேகரன் யோசனையோடு ஜனநாதன் முகத்தை பார்த்தான். சரி சரி தம்பி, இப்போது அதிகமாக யோசித்து மூளை குழம்பாதே. உனக்கு கீதா உபதேசம் செய்ய வேண்டிய காலம் இன்னும் வரவில்லை. அசோகவன கோட்டையின் காவலுக்கு புறப்படு. ஜனநாதா, சிவகாமி என்ன ஆனாள் என்று தெரியவில்லையே. தங்கையை பறிகொடுத்த துக்கத்தினால் அவள் பிரமை பிடித்து போனாள் என்றாலும் உயிரை விட்டு விடுவாள் என ஒருபோதும் எதிர்பார்க்காதே. அவ்வளவு சுலபமாக அவள் உன்னை விட்டு விட்டு உயிரை விடமாட்டாள் என்று சிரித்தான் ஜனநாதன். தேவிக்கு துணையாக சிறைக்கூடத்திற்குள் படுத்து உறங்க சிவகாமி வேண்டுமே. அவளை எங்காவது தேடி கண்டுபிடித்து சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டுதான் நான் இரவு காவலுக்கே போக வேண்டும். தம்பி, கடைத்தெருவில் உன் சிவகாமி ஏதோ பூஜை பொருட்கள் வாங்கினாளாம். அவள் எதற்காக எந்த கோயிலுக்கு காணிக்கை செலுத்த போவாள் என்பது எனக்கு தெரியும். அவளை இன்று இரவே காவலுக்கு வரச் செய்கிறேன். நீ கவலை இல்லாமல் அசோகவன கோட்டைக்கு செல். இந்த ஒரு விஷயத்திலாவது ஜனநாதன் உனக்கு ஏதோ கொஞ்சம் உபகாரம் செய்ததாக இருக்கட்டும் என்று சொல்லி ஜனநாதன் சிரித்துவிட்டு சென்றான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.